Sun Astro TV நேயர்களே, இந்த நாள் இனிய நாள் பகுதியில் இந்த அதிகாலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் நாம் சந்திக்கின்ற இந்த நிமிடங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற நோக்கில் தான் அமைகிறது. குலதெய்வ அருளும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் அருளும் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் வாரி வழங்கிடும் எப்பொழுதும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சங்கடங்கள் வருகின்ற போதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்வது ஒரே ஒரு வேலை மட்டும்தான். முன்னோரை வழிபடுங்கள், குலதெய்வத்தை வழிபடுங்கள். எல்லா விதமான நெருக்கடிகளும் உங்களுக்கு இல்லாமல் போகும். இந்த நாளில் நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் உங்களுக்கு குலதெய்வத்தின் அருளும் இஷ்ட தெய்வத்தின் அருளும் உங்களுக்கு வந்து சேரும். அதிகாலை வேளையில் ஆதவனை வணங்கி வழிபடுவதன் வழியாக உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகள், சங்கடங்கள், இருட்டு போன்ற விஷயங்கள் எல்லாம் வெளுத்திட ஆரம்பிக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கை ஒளிபெறும் என்பது மிகச் சரியாக தான் இருக்கும். இந்த நாள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். இந்த நாள் என்று பார்க்கின்ற போது குரோதி வருடம் ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேய்பிறை சப்தமி திதி அதிகாலை ஒன்று இருபத்தி ஐந்து மணி வரை. அதன் பிறகு அஷ்டமி திதி ஆரம்பமாகிறது. அசுவினி நட்சத்திரம் இன்று மதியம் மூன்று ஐம்பத்தி எட்டு மணி வரை. அதன் பிறகு பரணி நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. சித்த யோகம் இந்த நாள் முழுவதும் இருக்கிறது. நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரையும், ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரையும் இன்று நல்ல நேரமாக இருக்கிறது. ராகு காலம் என்று பார்க்கின்ற போது மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரையில், யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரையில், குளிகை மதியம் மூன்று மணி முதல் நாலரை மணி வரையில். சூலமாக பார்க்கப்படுவது மேற்கு திசைக்கு இன்று சூலம். அதற்கு பரிகாரமாக வெள்ளம் கூறப்பட்டுள்ளது. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் எந்த ராசிக்கு என்று பார்த்தால் கன்னி ராசினருக்கு. கன்னி ராசியினர் ஒவ்வொரு வேளையிலும் நிதானமாக செயல்பட வேண்டும். அவசரம் வேண்டாம். முடிந்தவரை வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். இன்றைக்கு பொது பலன் என்று பார்க்கின்ற போது குலதெய்வ வழிபாட்டிற்கு இன்று யோகமான நாளாக இருக்கும். சூரிய உதயம் இன்று காலை ஐந்து ஐம்பத்தி ஏழு மணிக்கு, அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தி மூன்று மணிக்கு. பொதுவாக எல்லா நாட்களும் நமக்குரிய நாட்கள் தான். நம்முடைய முயற்சி எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு நமக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அதிர்ஷ்ட பலன்கள் வரும்போது கூட என்னன்னா, நாம் முயற்சி செய்தால் மட்டும்தான் அது நம்மை தேடி வரும். இல்லை என்றால் அது காணல் நீராகத்தான் போகும். அதனால எல்லா நாட்களிலும் முடிந்தவரை முயற்சி செய்து பாருங்கள். அதன் வழியாக உங்களுக்கு ஆதாயம் கிடைப்பதற்கு, எதிர்பார்ப்பு நிறைவேறுவதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது. சின்ன சின்ன தடைகளை சந்தித்தாலும் அதற்காக மனம் சோர்ந்து விடாதீர்கள். அடுத்த கட்டத்திற்கு செல்வது என்பது உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கிடும்.
மேஷ ராசினருக்கு எப்படி இருக்க போகிறது? பொதுவாக ஜென்ம ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது சந்தோஷங்களுக்கு குறைவிருக்காது என்று சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் இரண்டாம் இடத்தில் குரு பகவானும் சஞ்சரிக்கிறார், ஆறாம் இடத்தில் கேது பகவானும் சஞ்சரிக்கிறார். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். அதே நேரத்தில் சில குழப்பங்களையும் நீங்கள் சந்திப்பீர்கள். குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காமல் செயல்படுகின்ற போது அதில் உங்களுக்கு ஆதாயமான நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. முடிந்தவரை தெளிவாக செயல்படுவதால் எந்த விதமான சங்கடங்களும் உங்களை எதுவுமே செய்யாமல் போகும். இந்த நாளில் அஷ்டமியாக இருப்பதால் புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்தி வருவதால் நன்மைகள் அதிகரிக்கும். குடும்பத்தினருடன் இருந்து இந்த நாளை கழிப்பது என்பது உங்களுக்கு மேலும் நன்மையாக இருக்கும். வெளியூர் பயணத்தை தவிர்த்து விடுங்கள். குலதெய்வ வழிபாடு, ஆலய வழிபாடு போன்றவற்றில் கவனம் செலுத்தினால் நன்மை அதிகரிக்கும். ரிஷபராசி நண்பர்களே, பனிரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். ஜென்ம ராசிக்குள் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் மூன்றாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் உங்களுடைய சங்கடங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். எந்த விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். நன்மைகள் அதிகரிக்கும். உறவினர்களுடைய வருகை இன்றைக்கு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பிள்ளைகளின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவீர்கள். பிள்ளைகளுடைய செயல்பாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். திருமண வயதினருக்கு திருமணத்திற்குரிய பேச்சு இப்பொழுது அடிபட தொடங்கும். தெய்வ அருள் கிடைக்கும். இந்த நாளில் ஆலய வழிபாடு என்பது உங்களுக்கு இந்த நாளில் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். செலவுகள் என்பது ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் முடிந்தவரை நீங்கள் நிதானமாக செயல்படுவது நன்மையாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் இன்று வேண்டாம். வெளியூர் பயணங்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக அஷ்டமியும் இன்று இருப்பதால் அதனால் வெளியூர் பயணங்களை தவிர்ப்பதும் புதிய முயற்சிகளும் தவிர்ப்பதும் உங்களுக்கு நன்மையினை ஏற்படுத்தும். மிதுன ராசி நண்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நினைத்தபடி நடந்தேறக்கூடிய நிலை இன்று உங்களுக்கு ஏற்படும். பதினொன்றாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிப்பதால் லாபத்திற்கு குறைவில்லாமல் இருக்கும். எல்லா விதமான எதிர்பார்ப்புகளும் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். சுய தொழில் செய்து வருபவர்களுக்கும் இன்று லாபம் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கேட்ட இடத்திலிருந்து பணம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாளில் குடும்பத்தினருடன் உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். தேவைகளை நிறைவேற்றம் செய்வீர்கள். வெளியூர் பயணங்களை இன்று மேற்கொள்ள வேண்டாம். அதனால் சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு என்பது உங்களுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தாமல் இருக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மிகவும் அவசியமானது. இது ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் குலதெய்வத்திடம் சென்று உங்களுடைய வேண்டுதல்களை வைத்துவிட்டு வாருங்கள். அதனால் நன்மைகள் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாள் பொதுவாக உங்களுக்கு யோகமான, லாபமான, அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். எந்த வகையிலாவது பணவரவு இருந்து கொண்டிருக்கும். எதிர்பார்த்த பணவரவு வந்து சேரும். கடக ராசி நண்பர்களே, பதினொன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவான், பதினொன்றாம் இடத்தில் குரு பகவான், மூன்றாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் சந்திர பகவான் பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பது புதிய தொழில் தொடங்குவது பற்றி சிந்தனையை உங்கள் மனதில் அதிகரிக்க வைக்கும். அடுத்த கட்டத்திற்கு எப்படி செல்வது, எந்த வகையில் லாபத்தை எட்டுவது என்ற சிந்தனையெல்லாம் மேலோங்கும். செய்து வருகின்ற தொழிலை மேலும் எப்படி அபிவிருத்தி செய்வது, புதிய முயற்சிகள் ஏதாகிலும் மேற்கொள்ளலாமா என்ற எண்ணங்கள் மேற்படும். இன்று அஷ்டமியாக இருப்பதால் சிந்தனையோடு மட்டுமே நிறுத்திக் கொள்வது நன்மையாக இருக்கும். வேறு தளத்திற்கு போக வேண்டாம். நீங்கள் வழக்கமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு உங்களுக்கு யோகமான நன்மையான நாளாகத்தான் இருக்கும். நெருக்கடிகள் இருக்காது. இன்றைக்கு ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் குலதெய்வ வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களை பாதுகாக்கும். பொதுவாக ஆதாயமான நிலைதான் இப்பொழுது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. மேலும் உங்களுக்கு நல்ல நிலை என்பது விரைவில் ஏற்பட இருக்கிறது. அதுவரையில் நிதானமாக செயல்பட்டு வாருங்கள், நன்மைகள் அதிகரிக்கும். சிம்ம ராசி நண்பர்களே, நிறைய நெருக்கடிகள் இருந்தாலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்துல. அதனால் பார்த்தீங்கன்னா பெரிய மனிதனுடைய நட்பு, ஒத்துழைப்பு கிடைத்து அதன் வழியாக உங்களுடைய முயற்சிகள் நிறைவேறக்கூடிய, லாபத்தை எட்டக்கூடிய நிலை உங்களுக்கு இருக்கும். தெய்வ அருள் என்பது இன்றைக்கு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். முடிந்தவரை ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய கோரிக்கைகளை வைத்துவிட்டு வாருங்கள். அதனால் நெருக்கடிகள் உங்களுக்கு இல்லாமல் போகும், நன்மைகள் அதிகரிக்கும். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதால் மேலும் ஆதாயம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. தந்தை வழியிலும் இன்று ஆதாயம் உண்டு. தந்தை வழி உறவினர்களால் அன்று ஆதாயம் உண்டு. பொதுவாக இந்த நாள் உங்களுக்கு ஒரு நன்மையான நாளாகவே இருக்கும். நேற்று இருந்த சங்கடங்கள் இன்று இல்லாமல் போகும். கன்னி ராசி நண்பர்களே, இந்த நாளில் நீங்க மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும். என்னதான் குரு பகவானின் பார்வை ராசிக்கு இருந்தாலும் சரி, பதினொன்றாம் இடத்தில் சூரியன் சஞ்சரித்தாலும் சரி, சந்திர பகவான் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதனால் நெருக்கடிகள் அதிகரிப்பதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது. முடிந்தவரை வெளியூர் பயணங்களை நீங்கள் தவிர்ப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். புதிய முயற்சிகளை கூட இன்று மேற்கொள்ள வேண்டாம். கூடவே அஷ்டமியும் இருக்கிறது. முடிந்தவரை இன்று ஓய்வு எடுப்பது, குடும்பத்தினருடன் பொழுதினை கழிப்பது, தெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது போன்ற முயற்சிகள் உங்களுக்கு இன்று நன்மை உண்டாக்கும். வீண் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் என்று தேடி வர வாய்ப்பிருப்பதால் எந்த ஒன்றிலும் நிதானம் அவசியம். அடுத்தவரிடம் பேச்சினை கொடுக்கும்போது கூட கவனமாக பேசுங்கள். அதனால் சங்கடம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது.
பிரச்சனைகள் உங்களை தேடி வருவதற்கும் வாய்ப்பு இருப்பதால் முடிந்தவரை இன்று அமைதி காப்பது நன்மையாக இருக்கும். இயந்திர பணியில் இருப்பவர்கள், வாகனம் இயக்குபவர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்தால் சிரமங்கள் இல்லாமல் இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, வழக்கத்தை விட இன்னைக்கு உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகவே இருக்க போகுது. எல்லா விதமான நன்மைகளையும் சந்தோஷமும் நிம்மதியும் இன்றைக்கு உங்களுக்கு இருக்கும். எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் லாபத்தில் முடிகின்ற நிலை ஏற்படும். சங்கடங்கள் எதுவும் இல்லாமல் இருக்கும். வாழ்க்கை துணையை அனுசரித்து சென்று இந்த நாளை நீங்கள் சாதித்துக் கொள்ளலாம். நண்பர்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். என்ன இருந்தாலும் இந்த புதிய முயற்சிகள் என்பது வேண்டாம். அஷ்டமியாக இருக்கிறது, புதிய முயற்சிகள் வேண்டாம். ஆலயங்களுக்கு சென்று வாருங்கள். குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள், அது நன்மை ஏற்படுத்தும். பொதுவாக இந்த நாள் யோகமான நாளாக இருக்கிறது என்று மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதற்காக புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். பத்தாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். தொழில் சம்பந்தமாக ஒரு சிந்தனை மேலோங்கும். செய்து வருகின்ற தொழிலை மேலும் விரிவு செய்யலாமா, இல்லை வெளியூரில் கிளையை தொடங்கலாமா போன்ற எண்ணங்கள் எல்லாம் உருவாகும். ஆனாலும் இந்த தொழில் லாபம் உண்டு. இன்றைக்கு உங்களுக்கு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். நெருக்கடிகள் இல்லாமல் இருக்கும். வழக்கமான செயல்களில் மட்டும் கவனத்தை செலுத்துவதால் சங்கடங்கள் இல்லாமல் நெருக்கடிகள் இல்லாமல் ஆதாயமாகவே இன்றைய பொழுது உங்களுக்கு போகும். விருச்சிக ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான காலகட்டத்தில் தான் இப்போ நீங்கள் இருக்கீங்க. காரணம், ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். இன்னைக்கு உங்களுடைய உடலில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். நோய் நொடிகள் விலக ஆரம்பிக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தில் குரு பகவான், செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியே பார்க்குறாங்க. எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும். புதிய வாய்ப்புகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. நெருக்கடிகளை எல்லாம் இல்லாமல் செய்யக்கூடிய அளவிற்கு பண வரவும் உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. வம்பு வழக்குகள் ஏதாகிலும் ஏற்பட்டால் அது உங்களுக்கு சாதகமாகிடக்கூடிய நிலையும் இருக்கு. பொதுவாக இன்றைக்கு யோகமான நாள், அதிர்ஷ்டமான நாள், நன்மையான நாள். நினைத்த காரியங்களை நடத்தி கொள்ள முடியும் என்றாலும் அஷ்டமியாக இருப்பதால் புதிய முயற்சிகள் வேண்டாம். வழக்கமான வேலைகளை மட்டும் கவனம் செலுத்தி வாருங்கள். எந்த ஒரு சண்டையும் சச்சரவும் பிரச்சனைகளும் இன்று உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. தனுசு ராசி நண்பர்களே, எவ்வளவோ பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு வரீங்க. இப்போ எட்டாம் இடத்துல வேற சூரியன் பகவான் இருக்காரு. அப்போ நெருக்கடிகள் வந்து அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. அரசாங்க வழியில் சில சங்கடங்களை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. என்னதான் எட்டாம் இடத்து சூரியன் சங்கடங்களை உண்டாக்கினாலும் ஆறாம் இடத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் உங்களுடைய சங்கடங்கள் இல்லாமல் போகும். உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் பகவான் அவர் வந்து ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது எதிர்ப்புகளை எல்லாம் வென்றெடுத்திடக்கூடிய நிலையினை உங்களுக்கு உண்டாக்குவார். புதிய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகரிப்பார். மற்றவர்களால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். இந்த காலத்துல உடலில் இருந்த சங்கடம் கூட விலக ஆரம்பிக்கும். நன்மையான நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. ஐந்தாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்தாலும் செயல்களில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருந்தாலும் அதை நீங்கள் போராடி முடிப்பீர்கள். இந்த நாளில் செயல்கள் லாபமாகும், வருமானம் அதிகரிக்கும், விருப்பங்கள் பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். மகர ராசி நண்பர்களே, ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டத்தில் எல்லா விதமான நன்மைகளும் கிடைத்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் அப்போ நீங்கள் இருக்கீங்க. பெரிய பிரச்சனைகள் என்பதெல்லாம் இப்போதும் கிடையாது. மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்ற போது எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தியாகும், முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும் என்பது பொதுவான விதி. இந்த ஜாதகத்தை நாம் பார்ப்பது என்பது இந்த கிரகங்கள் எங்கே சஞ்சரிக்கின்றார்கள், அவர்கள் நமக்கு எந்த விதமான பலன்களை வழங்குவார்கள் என்பதை தெரிந்து கொள்வதுதான். அப்போ கிரகங்கள் சாதகமாக சஞ்சரிக்கின்ற போது நாம் என்ன பண்ணால் நம்முடைய முயற்சிகளை அதிகரிக்க வேண்டும். இந்த விஷயம் முயற்சி பண்ணால் மட்டும்தான் கிடைக்கும் என்பது தெரிந்த பிறகு நல்ல நேரம் வந்துடுச்சு என்று வீட்டில் இருந்துக்க முடியாது. அதுக்காக போகணும், தேடணும். தேடினால் நிச்சயமாக கிடைக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு யோகமான காலகட்டமாகவே இருக்கு. ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குருமங்கள யோகமும் உண்டாகி இருக்கிறது. குருவுடைய பார்வையும் உங்களுடைய ராசிக்கு இருக்கு. அப்போ எல்லா விதமான நன்மைகளும் அடைந்திடக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு. இன்றைக்கு நாலாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். கொஞ்சம் உழைப்பு அதிகரிக்கும். உங்களுடைய சந்தோஷமான எண்ணங்கள் பூர்த்தியாகிடக்கூடிய நிலையும் இன்று இருக்கு. வேலை பளு இருந்தாலும் எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாள் இந்த நாள். சந்தோஷமான நாள் இந்த நாள் உங்களுக்கு. இந்த நாளில் திட்டமிட்டு செயல்படுங்கள், எல்லாமும் நன்மையாகும். கும்பராசி நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான நன்மைகளை உங்களுக்கு சொல்லணும். ஒன்று, ஆறாம் இடத்தில் சூரிய பகவான். ஆறாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற போது ஆற்றல் அதிகரிக்கும், உங்களுடைய செயல்கள் எல்லாம் வெற்றியாகும் என்பது பொதுவான விதி. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான். அப்போ முயற்சிகள் வெற்றியாகும். இந்த நாளில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக போகிறது, எதிர்பார்ப்புகள் நிறைவேறப் போகிறது, சங்கடங்கள் விலகப் போகிறது. தொழில் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காணக்கூடிய நாளாக கூட இந்த நாள் இருக்கலாம். பெரியோருடைய உதவி ஆசீர்வாதம் என்பது இன்று உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாளில் குலதெய்வத்துடைய வேண்டுதல் என்பது மேலும் உங்களுக்கு நன்மை உண்டாக்கும். அமைதியாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைக்கு மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். அதனால கொஞ்சம் வேலைகளை கையில் எடுங்க, அது உங்களுக்கு லாபத்தையே உண்டாக்கும், சங்கடங்கள் இல்லாமல் போகும்.
மீன ராசி நண்பர்களே, இரண்டாம் இடத்தில் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குடும்பத்தில் ஒரு நிம்மதியான நிலை இருக்கும். போராட்டங்கள் எல்லாம் இல்லாத நாளாக இந்த நாள் இருக்கும். எதிர்பார்த்த வரவு இருக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய வார்த்தைகளில் கொஞ்சம் நிதானம் வேணும். இல்லை என்றால் அதன் வழியாக சங்கடங்களை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நாளில் மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிநாதனும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். குருமங்கள யோகமும் உங்களுக்கு உண்டாகி இருக்கிறது. எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்கு. இருந்தாலும் இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது வார்த்தைகளின் நிதானம் தேவை. ஐந்தாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். ஏழாம் இடத்தில் கேது பகவான். இப்போ புதிய நட்புகளிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வார்த்தைகளில் நிதானமாக இருங்க. வியாபாரத்தில் மட்டும் கவனமாக இருங்க. இன்றைக்கு அஷ்டமியாகவும் இருக்கிறது. அதனால் புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். வழக்கமான வேலைகளை மட்டும் கவனம் செலுத்துங்க. எந்த விதமான சங்கடங்களும் இன்றைக்கு உங்களுக்கு இல்லாமல் போகும். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.